இலவசமா புது புது வாட்ஸ்அப் வீடியோ ஸ்டேட்டஸ்கள் ஒரே ஆப்பில். இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ண வீடியோக்கு கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணுங்க.
பிரம்மாண்ட இயக்குனரான சங்கர் சார் டைரக்ஷன்ல super star Rajini sir, Amy Jackson, Akshay Kumar இப்படி பல பிரபலங்கள் சேர்ந்து நடிச்சிருக்க படம் தான் 2.0. இந்த படத்தை நேற்று உலகம் ஃபுல்லா கிட்டத்தட்ட 10,500 தேட்டர்களுக்கு மேல ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. வெளியான 2.0 படம் தேட்டர்கள்ல வெற்றி நட போட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த நிலையில 2.0 படத்தோட சென்னை சிட்டியோட முதல் நாள் வசூல் 2.64 கோடி கொடுத்து ஒரு பெரிய ரெக்கார்டை கிரியேட் பண்ணியிருக்கு. இதுக்கு முன்னாடி சென்னை சிட்டியில ரிலீஸ் ஆன படங்களோட பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன்ல சர்க்கார் படம் தான் முதல் நாள்ல அதிகமான வசூலை கொடுத்து முதல் இடத்துல இருந்துச்சு. குறிப்பா சர்க்கார் படத்தோட சென்னை சிட்டி டே 1 கிராஸ் வந்துட்டு 2.37 கோடி. இந்த ரெக்கார்டை இப்போ ரஜினி சாரோட 2.0 படம் பிரேக் பண்ணி ஒரு புது ரெக்கார்டை கிரியேட் பண்ணியிருக்கு. 2.0 படத்துக்கு ஆடியன்ஸ் வந்துட்டு பாசிட்டிவான கமெண்ட்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால சாட்டர்டே சண்டேல சென்னை சிட்டில மட்டும் 3 கோடிக்கு மேல கலெக்ஷனை கொடுக்க அதிக வாய்ப்பு இருக்கு. ஒர்க்கிங் டேல இந்த படம் ரிலீஸ் ஆனாலும் சென்னை சிட்டில ஒரு பெரிய கலெக்ஷனை வசூல் பண்ணிருக்கு. நம்ம ரஜினி சாருக்கு லாஸ்டா ரிலீஸ் ஆன படங்கள்ல காலாவோட டே 1 சென்னை கிராஸ் வந்துட்டு 1.76 கோடி, கபாலியோட டே 1 சென்னை கிராஸ் வந்துட்டு 1.12 கோடி. இந்த ரெக்கார்டையும் இப்போ 2.0 படம் மூலமா இவரே பிரேக் பண்ணியிருக்காரு. இத ரஜினி சாரோட ரசிகர்கள் எல்லாரும் செம்மையா செலிப்ரேட் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 2.0 படத்தோட final Chennai box office collection என்ன வரும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Bhootha Kannadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.